Hi guys, travel with Keerthu YouTube சேனலில் சந்தோஷமாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாப்பிக்கில் தான் உங்களை நான் சந்திச்சிருக்கிறேன். பொதுவாக இளமையாக இருக்கணும் அப்படின்றது வந்து எல்லோருடைய ஆசையும். ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். எனக்கு வயதானா நான் இளமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் எல்லோருக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு இளமையாக இருக்கிறது அப்படின்றது கடினம். தன்னுடைய இளமையை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமான க்ரீம்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நிறைய ஃபாலஸ்க்கு போயிட்டு அவங்க வந்து மேக்கப் போட்டுக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் இயற்கையான முறையில ஏதாவது செஞ்சு நான் இளமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அப்பால் வந்து யாரால இளமையா நீண்ட நாட்கள் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் தெரியுமா? யாரால இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு கூட சிந்திப்பீங்கங்க. நம்ம மனிதர்களை பொறுத்தவரை வந்து எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான ரத்த வகை இருக்குது. இப்போ என்னுடைய ரத்தத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நான் ஓ பாசிட்டிவ். இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏ பாசிட்டிவ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரத்த வகைகள் இருக்கும். அதுலேயும் வந்து பி குரூப் ரத்தம் உள்ளவங்க வந்து நீண்ட காலம் இளமையா இருப்பதா வந்து ஒரு ஆய்வுல தகவல் வெளியாகி இருக்குது. அது என்ன, பி குரூப்ல இருக்கிறவங்க வந்து நீண்ட நாட்கள் இளமையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. பி குரூப் ரத்தம் இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வயது ஆனா கூட அவங்களுடைய வயது இது அப்படின்னு சொல்லி யாராலையுமே வந்து கண்டறிய முடியாதான். ஏன்னு சொன்னா அவங்களுடைய ரத்தத்துல வந்து, அதாவது செங்குருதியில வந்து ஆன்டி ஆக்சிஜன் அப்படின்றது வந்து அதிகமா சுரக்குதான். இது அதிகமா சுரக்கும் போது நம்மளுடைய இளமையை வந்து நம்ம அதிகமா தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்குது. எனவே பி குரூப் ரத்தம் உள்ளவர்களா நீங்க இப்ப நீங்க என்னுடைய வீடியோ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எனக்கு ஐம்பது வயது ஆனாலும் நான் இளமையா தான் காட்சியளிப்பேன் அப்படின்னு சொல்லி சிந்திக்கக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். பொதுவா வந்து நாம இளமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மள ஆரோக்கியமா நம்மளை நாம பேணணும். நம்மளுடைய உணவு பழக்க முறையா இருக்கலாம், ஆஹ் நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படி நம்மளுடைய நாளாந்த செயற்பாடு ஒவ்வொன்றும் வந்து மிகவும் ஆரோக்கியமானதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்னைக்குமே வந்து இளமையானவர்களாக வந்து காட்சியளிக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆனா இப்ப வேகமா ஓடுற இந்த உலகத்துல நீங்கெல்லாம் சிந்திப்பீங்க, எப்படி நான் ஒரு ஆரோக்கியமான உணவை எடுக்கிறது, எனக்கு அதுக்கான நேரம் கிடையாது. நான் உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான நேரமும் எனக்கு கிடையாது, அதனால என்னால ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சிந்திப்பீங்க. நீங்க வந்து உங்களுடைய ஒரு நாள் வேலையில வந்து உங்களுடைய உடற்பயிற்சிக்காக ஒரு அரை மணித்தியாலம் ஒதுக்குங்க டெய்லி. நீங்க நல்லா ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்யும் பொழுது நீங்க வந்து இளமையானவர்களாக காட்சியளிக்கக்கூடியவர்களாக மாறுவீங்க. அதே போல உணவு பழக்க வழக்கங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க ஆரோக்கியமான உணவை வந்து ஒவ்வொரு நாளும் உட்கொள்ளும் போது நீங்க வந்து இளமையானவர்களாக காட்சியளிப்பீங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும், பி பிளட் குரூப் இருக்கிறவங்க மட்டும் இளமையானவர்கள் இல்லை, எல்லோருமே இளமையானவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய உணவு பழக்க வழக்கம், அன்றாட உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க ஆரோக்கியமானதாக மாற்றுனீங்கன்னு சொன்னா என்னைக்குமே நீங்க வந்து இளமையானவர்களாக இருக்கலாம். இதே போல ஒரு சூப்பரான டாபிக்ல உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். பாய் பாய்.